பயணம் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். பயணத்தின் வகைகள் யாவை? தரைவழி பயணம், நீர்வழி பயணம், வான்வழி பயணம். நீர்வழி பயணம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். நீர்வழி பயணத்தின் வகைகள் யாவை? உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் எது? தொல்காப்பியம். நமக்கு கிடைத்துள்ள நூல்களில் பழமையான நூல் எது? தொல்காப்பியம். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற திருக்குறள் யாருடைய காலத்தில் பெரிய கப்பல்கள் இருந்தன என்பதற்கு சான்றாகும்? திருவள்ளுவர் காலத்தில் பெரிய கப்பல்கள் இருந்தன என்பதற்கு சான்றாகும். பூம்புகார் துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டதை விரிவாக விளக்கும் நூல் எது? பட்டினப்பாலை. உலகு கிளந்தன்ன உருகெழு வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் எது? அகநானூறு. 255வது பாடல். அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் எது? பதிற்றுப்பத்து. 52வது பாடல். பெரிய கப்பலை வங்கம் என்று குறிப்பிடும் நூல்கள் எவை? அகநானூறு, பதிற்றுப்பத்து. பல வகையான கப்பல்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நிகண்டு எது? சேந்தன் திவாகரம் நிகண்டு. தமிழர்கள் நீர்நிலைகளை கடக்க மரங்கள் பலவற்றை இணைத்து கட்டி எதை உருவாக்கினார்கள்? கட்டுமரம். எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துவிட்டு பயணம் செய்ய உருவாக்கப்பட்டவை எது? தோணி. தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியவை எவை? தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம். தமிழர்கள் கடல் பயணம் மேற்கொள்ள உதவியவை எவை? கலம், வங்கம், நாவாய். பழங்காலத்தில் தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி தற்போது எங்கு உள்ளது? நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் உள்ளது.
பிற்கால சோழர்களில் பெரிய கப்பற்படையை கொண்டு பல நாடுகளை வென்றவர்கள் யார்? ராசராச சோழன், ராசேந்திர சோழன். தமிழர்கள் கப்பல் கட்டும் கலைஞர்களை எவ்வாறு அழைத்தனர்? கம்மியர். களம் செய் கம்மியர் வருக என கூஊய் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? மணிமேகலை. காதை 25 அடி 124வது அடியாகும். தமிழர்கள் கப்பலின் நீர்மட்டம் வைப்பதற்கு எந்த வகையான மரங்களை பயன்படுத்தினர்? வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல். தமிழர்கள் கப்பலின் பக்கங்களுக்கு பொருத்த எந்த வகையான மரங்களை பயன்படுத்தினர்? தேக்கு, வெண்தேக்கு. மரத்தின் வெட்டப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? வெட்டுவாய். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கண்ணடை. கப்பலின் நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை எந்த நீட்டல் அளவின் மூலம் கணக்கிட்டனர்? தச்சு முழம். பெரிய படகுகளின் முன்பக்கத்தை எதன் தலையை போன்று வடிவமைப்பதும் உண்டு? யானை, குதிரை, அன்னம். பெரிய படகுகளின் முன்பக்கத்தை யானை, குதிரை போன்று வடிவமைப்பது எவ்வாறு அழைக்கப்பட்டது? கரிமுக அம்பி, பரிமுக அம்பி. தமிழர்கள் கப்பலின் அடியில் எதனை கலந்து பூசினார்கள்? சுண்ணாம்பு, சணல், எண்ணெய். தமிழர்களின் கப்பல்கள் பழுது அடையாமல் உழைத்ததை கண்டு வியந்து பாராட்டிய கடற்பயணி யார்? Marco Polo. இவர் இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். மரத்தினால் ஆன ஆணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொகுதி. ஆங்கிலேயர்கள் கட்டிய கப்பல்களை எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. தமிழர்கள் கட்டிய கப்பல்களை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிய ஆங்கிலேயர் யார்? வாக்கர். பாய்மரக் கப்பல்கள் எவற்றின் உதவியால் செலுத்தப்பட்டது? காற்று. காற்றின் உதவியால் செலுத்தப்படும் கப்பல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாய்மரக் கப்பல்கள் என்று அழைக்கப்பட்டது. தமிழர்கள் பயன்படுத்திய பாய்மரங்கள் யாவை? பெரிய பாய்மரம், திருக்கை பாய்மரம், கானப் பாய்மரம், கோசு பாய்மரம்.
பாய்மரக் கப்பலில் பயன்படுத்தப்பட்ட கயிறுகள் எவை? ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டாங்கயிறு, இளங்கயிறு, கோடிப்பாய்க்கயிறு. பாய்மரக் கப்பலில் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று கூறும் நூல் எது? பரிபாடல். கப்பலின் உறுப்புக்கள் யாவை? எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எறா. கப்பலுக்கு பயன்படுத்தப்படும் குறுக்கு மரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பருமல். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி எவ்வாறு அழைக்கப்பட்டது? சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவுவது எது? நங்கூரம். சமுக்கு என்ற ஒரு கருவி கப்பலில் பயன்படுத்தப்பட்டது என்று கூறும் நூல் எது? கப்பல் சாத்திரம். காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசைகாட்டும் கருவியாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுவது எதை? சமுக்கு. கப்பல் செலுத்துபவர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? மாலுமி, மீக்காமன், நேகன், கப்பலோட்டி. காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் அறிந்திருந்தனர் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. நளிஇரு முந்நீர் நாவாய் ஓட்டி வலிதுயில் ஆண்ட உரவோன் மருக என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. இந்த பாடலை எழுதியவர் வெண்ணிக்குயத்தியார். தமிழர்கள் எவைகளை பயன்படுத்தி திசையறிந்து கப்பலை செலுத்தினார்கள்? திசை காட்டும் கருவி விண்மீன்கள். தமிழர்கள் எதை வைத்து புயல், மழை மற்றும் கடல் நீர் பொங்கும் காலநிலைகளை கண்டறிந்தனர்? கோள்களின் நிலை. கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்டுவதற்காக அமைக்கப்படுவது எது? கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தின் உச்சியில் அமைக்கப்படுவது எது? ஒளி வீசும் விளக்கு. கலம் என்பதன் பொருள் யாது? கப்பல். கரைத்தல் என்பதன் பொருள் யாது? அழைத்தல். கலங்கரை விளக்கு என்பதன் பொருள் என்ன?
கப்பலை அழைக்கும் விளக்கு. பெரிய கப்பலில் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர் என்ற செய்தி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. களம் தந்த பொற்பரிசாம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு 343வது பாடல். முற்காலத்தில் மக்கள் பயணம் செய்வதற்கு மட்டுமின்றி போர் புரியவும் பெரிதும் பயன்பட்டவை எது? கப்பல். சீர்மிகு கப்பல் கலையில் சிறந்து விளங்கியவர்கள் யார்? தமிழர்கள். எந்த விலங்கை பயன்படுத்தி பழந்தமிழர்கள் கடல் பயணம் செய்து இருக்கலாம் என்று கருதப்படுகிறது? கடல் ஆமைகள். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.